ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம் நடக்க போகிற மக்களவைத் தேர்தலுக்காக அரசியல் கட்சிகள் வந்து ரொம்ப தீவிரமாக வந்து செயலாற்றி வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில் வந்து திமுக பொறுத்த வரைக்கும் வந்து பிரச்சனையே கிடையாது. அவங்களுடைய கூட்டணி ஸ்ட்ராங்காக தான் வந்திருக்கு. யார் யாருக்கு எவ்வளோ சீட்டு அப்படிங்கிறது அப்படிங்கிற விஷயங்களை பற்றி தான் இப்போதைக்கு வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. பட் இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா அதிமுக மற்றும் பாஜக ரெண்டு கட்சிகளும் அவங்களுடைய தலைமையில் புதிய கூட்டணியை உருவாக்கக்கூடிய ஒரு பணியில தான் இப்போதைக்கு வந்து இறங்கியிருக்காங்க. பாஜகவினுடைய தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து வெளியில் வந்த அதிமுக அவங்க தலைமையில் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான கூட்டணியை உருவாக்குவதற்கு இப்போ வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இதில் வந்து எடப்பாடி அணி ஒரு புறம், ஓபிஎஸ் அணி ஒரு புறம், பாஜக ஒரு புறம் இருக்கிறதுனால கூட்டணி எப்படி வந்து அமைய போகுது அப்படின்னே வந்து தெரியாமல் குழப்பமான ஒரு சூழல் தான் வந்து இருக்கு. அந்த மாதிரி ஒரு சூழலில் தான் அதிமுக சார்பில் முன்னாள் அமைச்சர்களான வேலுமணி மற்றும் தங்கமணி மற்றும் அதிமுக பொறுப்பாளரான பெஞ்சமின் இவங்கெல்லாம் வந்து தேமுதிக பொதுச் செயலாளரான பிரேமலதா விஜயகாந்தை அவங்களுடைய வீட்டில் வச்சு சந்திச்சு பேச்சுவார்த்தை வந்து நடத்தியிருக்காங்க. அதன் பிறகு வந்து வேலுமணி செய்தியாளர்களை வந்து சந்திச்சிருக்காரு. அதில் வந்து அதிமுக தேமுதிக கூட்டணி வந்து உறுதியா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க. அதற்கு வந்து வேலுமணி என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்கள் வந்து சந்திச்சு பேசியிருக்கோம், இதை வச்சு நீங்களே வந்து புரிஞ்சுக்க வேணாமா அப்படிங்கிற மாதிரி தான் வந்து பதில் கொடுத்துருக்காரு. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, பெரும்பாலும் தேமுதிக அதிமுக கூட கூட்டணி வைப்பதற்கான சூழல் அதிகமாக இருக்குது அப்படின்னு வந்து தெரியுது. இன்னொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா, எந்த கட்சி அதிகமாக சீட்டு கொடுக்குறாங்களோ அவங்களோட தான் கூட்டணிக்கு நாங்கள் வந்து ரெடி அப்படிங்கிற மாதிரி பிரேமலதா வந்து சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் வந்து அதிமுக விட பாஜக அதிகமான சீட்டு கொடுக்கறதுக்கு சம்மதிச்சாங்கன்னா பாஜக பக்கம் தேமுதிக போவதற்கான வாய்ப்பும் வந்து இருக்கு. அதே நேரம் தேமுதிக விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவே அவங்க கேட்குற தொகுதியை வந்து கொடுத்துட்டாங்க, அவங்க கேட்குற சீட்டை வந்து கொடுத்துட்டாங்க அப்படின்னா அதிமுக தேமுதிக கூட்டணி வந்து உறுதியாயிரும். நன்றி.